Friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு நியூ கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு வித் ஆஃபர் ப்ரைஸஸோட. ஸோ அதுதான் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் இல்லாமல் எப்படி? ஸோ சூப்பரான ஆஃபரோடு தான் வந்திருக்கேன். ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க் இருக்குது அண்ட் then yellow colour இருக்குது. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து மார்பிள் டஸ்டரில் செஞ்ச அழகான லோட்டஸ் தான். இந்த அழகான லோட்டஸ் வந்து இதோடைய ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா 550 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கேன். கலர் லோட்டஸ் பார்த்தீங்கன்னா 600 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாருக்குமே நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் கரண்ட்டாக இப்போது நான் ஆஃபரில் போட போகிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது, 450 ருபீஸ் ஈச். ஓகேங்களா? ஸோ 450 ருபீஸுக்கு கொடுக்குறேன் இதை. So each 450 rupees. So full pink, full yellow. So இந்த கலரில் ஃபுல்லாக இதே கலரில் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரைஸு. ஓகேங்களா? ஸோ 450 ருபீஸு. இதே வந்து எனக்கு இந்த கலரில் வேணும் அப்படின்னா 500 ருபீஸ் ஈச். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி நோம்புக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தான் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ வித் அழகழகான இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு, யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட்டு. ஸோ இதெல்லாமே ஈச் 35 ருபீஸ் தான். ஸோ 35 ருபீஸ்லேயே முடிஞ்சிருது. ஸோ பல்காக ஒரு 15 பீசஸ் 20 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா 35. இதே வந்து நம்ம கிட்ட வந்துட்டு 20 பீசஸ் 25 பீசஸ், அதாவது 30 பீசஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஸோ 30 ரூபா போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான மேக்னெட் இருக்குது பின்னாடி. இதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும்னா 2 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பைன்வுட்ல செஞ்ச ஹேங்கர், 3 ஹேங்கர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அழகாக நம்ம கீ செயின்ஸ் மாட்டிக்கலாம். ஸோ ஒரு யூனிக்கான பீஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப யூனிக்காக இருக்கு இல்லையா? ஸோ பைன்வுட்லேயே பண்ணது, டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 pieces எடுக்கிறீங்க அப்படின்னா இதுடைய ப்ரைஸ் வந்து 120 ருபீஸ் தான். இதே எனக்கு ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னா இதுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் 160 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க 2 ஸ்டெப்ஸ் தியா ஸ்டாண்ட்ஸு. இது வந்து ஆஃபரில் கேட்டிருப்பீங்க நிறைய பேர். ஸோ இப்போ நான் ஆஃபர் போடுறேன் 2 ஸ்டெப்ஸுக்கு மட்டும். ஸோ 2 ஸ்டெப்ஸ் ஈச் வந்து பார்த்திங்கன்னா 400 கொடுத்துட்ருந்தேன். ஸோ இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசன் முடிகிற வரையும் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தான் ஈச். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பைன்வுட்டில் பண்ண ஒரு சூப்பரான மினி கொலு ஸ்டாண்டு தான் இது. 300 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரலட்சுமி நோம்பு வரப்போகுது. ஸோ அந்த வரலட்சுமி நோம்புக்கு ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் பண்ண எடுத்துகிட்டு வர முடியுமோ யூனிக்காக அதெல்லாம் கொண்டாந்துருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா MDFல அஷ்டலக்ஷ்மியுமே சுற்றி இருக்கிற மாதிரி 108 ஃப்ளார்ஸ் வச்சு நம்ம இங்கே விளக்கு ஏற்றி நம்ம அழகாக வந்து கும்பிடுறதுக்கு ஒரு சூப்பரான லோட்டஸ் மாடலில் செஞ்ச ஒரு MDF stand, பூ ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். நம்ம ஃப்ளார்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இதில் வைக்கலாம். நான் வந்து பெரிய பெரிய ஃப்ளார்ஸாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குட்டி குட்டி ஃப்ளார்ஸாக ஒரு 108 ஃப்ளார்ஸ் கிட்ட வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் கேமரா லுக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய ஃப்ளார்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஜாஸ்மினோ இல்லை அந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளார்ஸ் 108 வச்சு வழிபடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்கறதுக்கே. அஷ்டலக்ஷ்மியுமே சுற்றி இருக்கிற மாதிரி இப்போ கொடுத்துருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அழகான சிட்டி காஜல். இந்த சிட்டி காஜல் வந்து நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 27 பீசஸ் இருக்குது, குட்டி குட்டி பேங்கிள்ஸு. ஸோ நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். சின்ன சின்ன டால் மாதிரி இருக்க, லக்ஷ்மி தாயார் இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த சிட்டி காஜல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 பேங்கிள்ஸ் கிட்ட நாங்கள் இதில் வச்சுருக்கோம். ஸோ 27, 52, 108ன்னு சொல்லிட்டு மூணு செக்ரிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மூணு செக்ரிகேஷனில் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ். இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 27 பேங்கிள்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா 100 ருபீஸு ஈச் செட்டு. ஓகேங்களா? உங்கள் சிங்கிள் பீஸாகவுமே நாங்கள் கொடுக்குறோம். ஸோ பல்காக வாங்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது, சிங்கிள் பீஸுமே கொடுக்குறோம். சிங்கிள் பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா 100 ருபீஸு. இல்லை எனக்கு அதை விட வந்து பல்காக ஒரு 10 பீசஸ், 15 பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஒரு 15, அதாவது ஒரு 20 பீசஸ் எடுக்கிறீங்க இதுலேயே அப்படின்னா, 20 பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 80 ருபீஸ் போட்டிருப்போம். ஸோ ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி விற்கிறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.